இது விளம்பரத்திற்கான வார்த்தைகள் அல்ல. உண்மையிலேயே ஒரு கிலோ மாம்பழத்தின் விலையில் ஒரு சதுர அடி பண்ணை நிலம். அரிய வாய்ப்பை தவறவிடாமல் உடனடியாக தொடர்பு கொள்ளவும், உங்களுக்கான பண்ணை நிலத்தை சொந்தமாக்கிக் கொள்ளவும்.
ஓம் நம சிவாய. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. நமது எல்லாம் வல்ல இறைவன் சிவபெருமானினுடைய பாதம் பணிந்து HEADLINES TV வலைதள ஊடக நேயர்கள் அனைவருக்கும் ஜோதிடர் யோகி ஜெயப்பிரகாஷின் அன்பான வணக்கங்கள். அன்பு நேயர்களே, இந்த வலைதள ஊடகத்தின் வழியாக தற்பொழுது நாம் பார்க்க இருக்கின்றது எதிர் வருகின்ற இரண்டாயிரத்து இருபத்து மூன்று புத்தாண்டுக்கான சிறப்பு பலாபலன்களை பார்க்க இருக்கின்றோம். இந்த இரண்டாயிரத்து இருபத்து மூன்று உங்களுடைய வாழ்க்கையில் என்னவெல்லாம் பலாபலன்களை வழங்க இருக்கின்றது என்பதனை பார்க்க இருக்கின்றோம். நண்பர்களே, இந்த ஆண்டு பார்த்தீர்கள் என்று சொன்னால் சற்றே கொஞ்சம் முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு ஆண்டு என்று கூட கூறலாம். அப்படி என்னங்க, எல்லா வருடமும் ஆங்கில புத்தாண்டு தானே, அதில் பலன் சொல்றது வழக்கம் தானே என்று நீங்கள் கேட்பதற்கான ஒரு வாய்ப்புண்டு. ஆனால் இந்த எதிர்வருகின்ற இரண்டாயிரத்து இருபத்து மூன்று இந்த ஆண்டில் பார்த்தீர்கள் என்று சொன்னால் நம்ம வருட பலன்களை அதிகபட்சம் நான்கு கிரகங்கள்னு சொல்லக்கூடிய ராஜ கிரகங்களாகிய குரு, சனி, ராகு, கேதுக்களினுடைய பெயர்ச்சிகளை வச்சுதாங்க பலன் பார்த்துக்கிட்டு வர்றது ஒரு வழக்கம். அந்த வகையில் அனைத்து வருடமும் இந்த நான்கு கிரகங்களும் பெயர்ச்சி அடைவது இல்லை. ஆனால் ஒரு முக்கிய அமைப்பாக வருகின்ற இரண்டாயிரத்து இருபத்து மூன்றினுடைய ஆரம்பத்தில் சனி பெயர்ச்சியும், மத்தியமத்தில் குரு பெயர்ச்சியும், இறுதியில் ராகு கேது பெயர்ச்சியும் நடக்க இருக்கின்றது. ஆக ராஜ கிரகங்கள் அனைவருமே பெயர்ச்சி அடைய இருக்கின்றார்கள். இந்த பெயர்ச்சிகளின் மூலமாக உங்களுடைய வாழ்க்கையில் என்னவெல்லாம் பலன்களையும் என்னவெல்லாம் மாற்றங்களையும் என்னவெல்லாம் அற்புதங்களையும் இந்த நவ கிரகங்கள் வழங்க இருக்கின்றார்கள் என்பதனை ஒவ்வொரு நட்சத்திர வாரியாக நாம் பார்க்க இருக்கின்றோம். அந்த வகையில் உங்களுடைய ஜென்ம நட்சத்திரத்திற்கு நீங்கள் பிறந்த ராசி நட்சத்திரத்தில் உங்களுடைய பலாபலன்கள் எப்படி இருக்கின்றது, நம்மளோட ஸ்டைலே எப்பவுமே இதுதாங்க. எங்கெல்லாம் உங்களுக்கு சிறப்பான பலன்கள், எங்கெல்லாம் நீங்கள் அதிக முயற்சிகளை எடுக்கலாம், எங்கெல்லாம் உங்களுடைய உழைப்பை நீங்கள் செலுத்தலாம், அங்கு வெற்றி அடைந்து செல்லலாம். எங்கு உங்களுக்கு பெரிய சாதகமற்ற அமைப்புகள் உண்டு, அங்கு நீங்கள் உங்களுடைய நேர விரயத்தையோ உழைப்பையோ விரயம் செய்யாமல் அந்த இடத்தை தவிர்த்து விட்டு சற்று கவனமாக செல்ல வேண்டியது அவசியம். பரிகாரம் என தேவைப்பட்டால் பரிகாரம். இந்த மூன்று அமைப்பின் அடிப்படையில் தான் நாம் பலன்களை பார்க்க இருக்கின்றோம். தற்பொழுது எதிர் வருகின்ற இந்த இரண்டாயிரத்து இருபத்தி மூன்று உங்களுடைய ஜென்ம நட்சத்திரத்திற்கு என்ன பலாபலன்களை வழங்க இருக்கின்றது, வாருங்கள் பார்க்கலாம். ரோகிணி ரோகிணி நட்சத்திர நேயர்களை பொறுத்த மட்டிலும் பார்த்தீர்கள் என்று சொன்னால் ரிஷபராசியில் அமைய பெற்றிருக்கின்ற சந்திரன் உச்சம் பெறுகின்ற ஒரு நல்ல நட்சத்திரம் இது. இந்த நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த ஆண்டு ஒரு மிகச்சிறப்பான ஆண்டு அப்படிங்கிறதுல எந்த விதமான ஐயப்பாடும் கிடையாது நண்பர்களே. இந்த வேலை வாய்ப்புகள் இல்லாமல் தவித்து கொண்டிருக்கின்ற நண்பர்களுக்கு நிறைய படிச்சிட்டேங்க, என் பேரை விட எனக்கு பின்னாடி இருக்கிற பட்டங்கள் தான் பெருசாக இருக்குது, அந்த அளவுக்கு படித்தும் எனக்கு இந்த உலகத்தில் வேலை கிடைக்கல அப்படின்னு யாரெல்லாம் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கீங்களோ அந்த மாதிரியான நண்பர்களுக்கு வேலை கிடைக்கின்ற ஒரு அற்புதமான காலகட்டம். இந்த காலகட்டத்தில் இது கிடைக்கிறது தான் பெரிய குதிரை கொம்பாக இருக்குது. இதுவும் பொண்ணும் ஒருத்தனுக்கு கிடைச்சிருச்சுன்னா அவன் தான் இந்த உலகத்தில் கொடுத்து வச்சவன் அப்படிங்கிற மாதிரியான ஒரு ஸ்டேட்டஸில் நம்ம இருக்கோம். அந்த மாதிரி வேலை வாய்ப்புகள் கிடைக்கின்ற ஒரு அற்புதமான காலகட்டம். நல்ல வேலையே கிடைக்குங்க. நீண்ட நாட்களாக எதற்காக முயற்சித்து கொண்டு இருக்கின்றீர்களோ, நிறைய பேர் போனால் இந்த வேலைக்கு தாங்க போவேன், நடித்தா ஹீரோ தாங்க அப்படிங்கிற மாதிரி நீண்ட நாட்களாக காத்துக்கிட்டு இருந்திருப்பாங்க. அந்த காத்து கொண்டிருந்த தன்மைக்கு உங்களுக்கு நிச்சயம் நல்ல பலன் கிடைக்கும். அந்த மாதிரியான ஒரு ஆண்டு இந்த ஆண்டு. அதே போல் தொழில் ரீதியாக பின்னடைவாக இருந்தவர்கள் கூட அப்படி ஒரு விசிட்டிங் கார்டை போட்டு அப்படி எடுத்து நீட்டுவாங்க வெளியில. அந்த அந்த அளவுக்கு வளர்ச்சி இந்த காலகட்டத்தில். இந்த ஆண்டு தொழில் ரீதியாக தற்பொழுது இருக்கின்ற நிலையிலிருந்து ஒரு நல்ல நிலைக்கு மாற்றமடைய போகின்றீர்கள் அப்படிங்கிறதுல எந்த விதமான ஐயப்பாடும் இல்லை. ஆக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டம் உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கும் நல்ல மேன்மை, தொழில் செய்கின்றவர்களும் தாராளமாக நல்ல முதலீடுகளை செய்யலாம். உங்கள் முதலீடுகள் ஒரு நல்ல உங்களோட தொழிலுக்குன்னு ஒரு பிராண்டு கிடைச்சிருங்க. இதுவரையிலும் ஒரு அங்கீகாரம் கிடைக்காம உங்கள் வியாபாரத்திலும் தொழிலும் மார்க்கெட்டில் யாரெல்லாம் கொஞ்சம் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருந்தீங்களோ அவங்களுக்கெல்லாம் அந்த அங்கீகாரம் கிடைக்கின்ற ஒரு ஆண்டு. அந்த வகையில் இது சிறப்பான காலகட்டம். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு நல்ல மதிப்பும் உயர் அதிகாரிகளின் மூலமாக சில பதவி உயர்வுகளும் உங்களுக்கு வழங்கப்படுகின்ற ஒரு காலகட்டம். ஆக உங்களுடைய ஜாப் இந்த மாதிரியான கரியர் ஃபீல்டை பொறுத்த வரைக்கும் வெரி குட் பீரியட், ஒரு நல்ல சிறப்பான அமைப்புகளில் இருக்க போகிறீங்க. கடன் அமைப்புகள் பொருளாதாரத்துக்கு வந்துடுவாங்க. ஏன்னா இந்த கடன் இல்லாத, இந்த நோய் இல்லாதவங்களை கூட சில நேரங்களில் பார்த்துடலாம். ஆனால் கடன் இல்லாதவங்க கிடைக்கிறது இந்த நாட்டில் ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அந்த மாதிரி கடன் அமைப்புகளில் யாரெல்லாம் சிக்கி தவித்து கொண்டிருக்கின்றீர்களோ, தெரியாமல் வாங்கிட்டுங்க, அது வட்டிங்கிறான், மீட்டர் வட்டிங்கிறான், ராக்கெட் வட்டிங்கிறான், எங்கடா போய்கிட்டு இருக்கு, மேலே போகுது இல்லை, அந்த அளவுக்கு வேகமாக தான் வட்டி ஏறும் அப்படிங்கிறான். அந்த அளவுக்கு யாரெல்லாம் வட்டி கட்டி கட்டியே காணாமல் போய்கிட்டு இருந்தீங்களோ அவர்களுக்கெல்லாம் அந்த கடன் சுமைகள் அப்படியே மடமடவென குறைகின்ற ஒரு அற்புதமான காலகட்டம். ஆக கடன் அமைப்புகள் கட்டுக்குள்ளாக வந்துவிடும். ஆரோக்கிய ரீதியாக என்ன பிரச்சனைகள் இருந்து வந்ததோ அந்த ஆரோக்கிய பிரச்சனைகள் தீரப்போகின்ற ஒரு அற்புதமான காலகட்டமாக இந்த காலகட்டம் அமையப்பெறுகின்றது. அந்த வகையில் இந்த ஆண்டு ஆரோக்கியத்திலும் மேன்மையுண்டு, கடன் தொந்தரவுகளும் குறைய போகின்றது. தொழில் சார்ந்து நல்லா போய்கிட்டு இருக்குங்க, இவன் தாங்க என் தொழிலுக்கு இடையூறாக இருக்கான் அப்படின்னு தொழில் சார்ந்து உங்களுக்கு இருந்து வந்த எதிரி அமைப்புகள், வியாபாரத்தில் இருந்து வந்த போட்டி பொறாமைகள் இவற்றையெல்லாம் தூக்கி வீசிடுவீங்க தூரத்தில். ஆக அந்த அளவுக்கு நல்ல மேன்மைகள் கிடைக்க போகின்ற அற்புதமான காலகட்டமாக இந்த காலகட்டம் அமையப்பெறுகின்றது. பழைய பெண்டிங், நீங்கள் ஏதாவது வேலை பார்த்துருப்பீங்க, ஒரு அந்த அந்த ப்ராஜெக்டை முடிச்சு கொடுத்துருப்பீங்க, ஆனால் பணம் வராமல் இருந்திருக்கும். அந்த வரவேண்டிய பணங்கள் வந்து சேரக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம். சரி, திருமண அமைப்புகள் இந்த ஆண்டினுடைய ஆரம்பம் ஜனவரியிலிருந்து ஏப்ரல் மாதத்திற்குள்ளாக திருமண அமைப்புகள் மிக வலுவாக உண்டு. ஆக வரன் பார்த்து கொண்டிருக்கின்ற நண்பர்கள் தாராளமாக முயற்சி செய்யுங்கள். உங்களுடைய திருமண அமைப்புகளை நல்ல முறையில் ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஆண்டாக இந்த ஆண்டு அமையப்பெறுகின்றது.
அதே போல் அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டம் பார்த்தீர்கள் என்று சொன்னால் புத்திர பாக்கியத்திற்கும் மிக அற்புதமான காலகட்டம். தாராளமாக முயற்சி செய்யுங்கள். அதாவது இந்த குழந்தை பாக்கியம், கல்யாணம், இது ரெண்டை பொறுத்தவரையிலும் இந்த ஆண்டினுடைய ஆரம்ப நான்கு மாதங்கள் மிக சிறப்பாக உண்டு. தாராளமாக முயற்சி செய்யுங்கள். ஒரு நல்ல செய்தி உங்களுக்கு உண்டு அப்படிங்கிறதுல எந்த விதமான ஐயப்பாடும் கிடையாது. அதே போல் இந்த காலகட்டத்தில் பார்த்தீர்கள் என்று சொன்னால் பூர்வீக சொத்துக்கள் கைக்கு வருகின்ற காலகட்டம். அது சம்பந்தமாக ஏதேனும் வழக்குகள் போய்கிட்டு இருக்குன்னா அந்த வழக்குகளில் வெற்றிகளை வழங்குகின்ற ஒரு ஆண்டாக இந்த ஆண்டு அமையப்பெறுகின்றது. அந்த வகையில் ரோகிணி நட்சத்திரக்காரர்களுக்கு வழக்கு வெற்றிகளை வழங்குகின்ற ஒரு காலகட்டமாகவும் அமையப்பெறுகின்றது. சரிங்க, எங்கேயாச்சும் கொஞ்சம் கவனமாக இருக்கணுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா ஒரு இடம் உண்டு. என்ன இடம்னா கட்டுக்கடங்காத அதீத செலவுகளை வழங்குகின்ற ஒரு ஆண்டாக இந்த ஆண்டு அமையப்பெறுகின்றது. ஏன் செலவு செய்கிறோம், எதுக்கு செலவு செய்கிறோம்னே தெரியாது. ஒரு பக்கம் பிச்சுக்கிட்டு போய்கிட்டே இருக்குங்க. அதை ஒன்றும் எதையுமே வச்சு நம்ம அடைக்க முடியாது, ஈடுகட்ட முடியாது. ஆக அனாவசிய காரியங்களுக்காக நீங்கள் செய்கின்ற செலவுகளை முடிந்த வரையிலும் தவிர்த்து கொள்ளுவது சாலச் சிறந்தது அப்படிங்கிறத மனசுல வச்சுங்க. அந்த வகையில் இந்த ஆண்டு வீண் செலவுகளை தவிர்க்க வேண்டிய காலகட்டம். பூர்வீகத்தை விட்டு வெளியில இருக்கிறவங்களுக்கு இந்த செலவுகள் இயல்பாகவே குறைந்த வண்ணம் காணப்படும். அதுல எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. ஆக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்ட செலவுகளை மட்டும் நீங்க கொஞ்சம் மேலாண்மை பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா போதுமானது. படிக்கின்ற பசங்களை பொறுத்தவரையிலும் பார்த்தீங்க அப்படின்னா சின்ன சின்ன தேக்க நிலை அங்கங்கே இருக்கும். ஆனால் படிச்சு அடிச்சு மேலுக்கு வந்துருவாங்க, கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. அப்படியே டல் ஆகிற மாதிரியே ஆகி மார்க்னு வரும்போது நல்லா ஸ்கோர் பண்ணிடுவாங்க. அந்த மாதிரி ஒரு சிறப்பான காலகட்டமாக அமையப்பெறுகின்றது. ஆக இந்த ரோகிணி நட்சத்திர நேயர்களை பொறுத்தவரையிலும் கிட்டத்தட்ட ஒரு எழுபது சதவிகிதம் நற்பலன்கள் உங்களுக்கு உண்டு. நன்றாகவே இருக்க போகின்றீர்கள். வாழ்த்துக்கள். அன்பு நண்பர்களே, தற்பொழுது நாம் பார்த்த இந்த இரண்டாயிரத்து இருபத்தி மூன்றாம் ஆண்டுக்கான நட்சத்திரத்திற்கான பலாபலன் என்பது பொதுவான கோச்சார கிரகங்களினுடைய நகர்வை வைத்து சொல்லப்படுகின்ற ஒரு அமைப்பு. கிட்டத்தட்ட நமக்கு ஜோதிடத்தில் ஜாதகம், கோச்சாரம் கோச்சாரம்னு இரண்டு அமைப்புகள் உண்டு. அதில் நாம் ஒரு பகுதியை மட்டுமே பார்த்திருக்கின்றோம். இந்த கோச்சாரத்தினுடைய அதிகபட்ச பலமே ஒரு இருபது இருபத்தி ஐந்து சதவிகிதம் மட்டுமே. ஆக இதை வைத்து நாம் சிறப்பாக வந்து விடுவோம், இதை வைத்து இவர் இப்படியெல்லாம் சொல்லிட்டாரே, நமக்கு ரொம்ப கஷ்டம் போல, அப்ப நம்ம என்ன பண்றது தெரியலையே அப்படிங்கிற கஷ்டமெல்லாம் நீங்கள் பட வேண்டிய அவசியமில்லை நண்பர்களே. உங்களுடைய கோச்சார அமைப்புகள் சாதகம் இல்லாமல் இருந்து உங்களுடைய ஜாதகம் உங்களுக்கு சாதகமாக இருக்கலாம். தசாபுக்தி என்று நீங்கள் பிறந்த தேதி, நேரம், இடம் இதன் அடிப்படையில் கணிக்கப்படுகின்ற சுய ஜாதகம் மிக மிக வலிமையான ஒரு அமைப்பு. அதன்படி என்ன தசாபுக்தி நடக்கின்றதோ அந்த பலன்களை விஞ்சி நிற்கும். அதுதாங்க டாமினன்ட் அப்படிங்கிறத மனசுல வச்சுங்க. ஒருவேளை இவர் இப்படி சொல்லிட்டாரே, நம்ம தசாபுக்தி எப்படி இருக்குன்னு எப்படி தெரிஞ்சுக்கிறது அப்படிங்கிற ஒரு விரிவான விளக்கம் உங்களுக்கு வேண்டும், சுய ஜாதகம் பார்க்க வேண்டும் என்றால் கீழே இருக்கின்ற என்னுடைய எண்ணிற்கு நீங்கள் தொடர்பு கொண்டு முன்பதிவு செய்து கொண்டு உங்களுடைய ஜாதகங்களை பார்த்து கொள்ளலாம். ஆக இந்த பொதுவான பலன்களை கண்டு நீங்கள் பெரிய அகலக்கால் வைப்பதையோ, அதே போல இந்த பொதுவான பலன்களை கண்டு மிகவும் பயந்து கொள்வதையோ தவிர்த்து கொள்வது நல்லது. ஆக இந்த பதிவு உங்களுக்கு நிச்சயம் பயனுள்ளதாக அமைந்திருக்கும் என நான் நம்புகின்றேன். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஜோதிடர் யோகி ஜெயப்பிரகாஷ். நன்றி, வணக்கம்.